உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஏழாம் வாரம் செவ்வாய். எபேசு நகரம் கலை வளம் மிக்கதாய் இருந்தது. அந்நகரில் பவுலடியார் தனது இரண்டாவது நற்செய்தி பயணத்தின் போது போதித்தார். திருத்தூதர் பணி பதினெட்டு பதினெட்டு. பவுலடியாருக்கு பின் அதே நகரில் அப்பல்லோ போதித்தார். மீண்டும் தனது மூன்றாவது நற்செய்தி பயணத்தில் பவுலடியார் எபேசு நகருக்கு செல்கின்றார். அங்கே அவர் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் தங்கி மக்களோடு ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொண்டார். அவர் தங்கிய காலம் கிபி ஐம்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தெட்டு முடிய. நற்செய்தியை ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க எபேசு நகர் தேவை தியானாவின் பொறுமையையும் அவளது கோவில் படிவங்களை செய்து விற்ற பொற்கொள்ளரின் வருவாயும் குறைந்து விட்டது. இதன் விளைவாக தெமேத்திரிய என்னும் பொற்கொள்ளரின் தூண்டுதலால் ஏற்பட்ட கலகத்தால் பல சீடர்கள் துன்புற்றனர். பவுலடியார் துன்புற்ற சீடர்களுக்கு ஆறுதலும் அறிவுரையும் கூறினார். பல பவுலடியார் தனது மூன்றாவும் நற்செய்தி பயணத்தின் இறுதியில் எருசலேம் திரும்பிச் செல்லும் வழியில் மீண்டும் எபேசு மக்களை சந்திக்க விரும்புகிறார். ஆனால் நகருக்கு செல்லாமல் நகரின் மூப்பர்களை மிலேத்து துறைமுகத்துக்கு அழைத்து பேசுகிறார். ஆனால் நகருக்கு செல்லாமல் நகரின் மூப்பர்கள் இருந்த மிலேத்து துறைமுகத்துக்கு அழைத்து பேசுகிறார். அன்று அவர் ஆற்றிய பிரா பிரியாவிடை உரை தான் இன்றைய நற்செய்தி வாசகமாக அமைந்துள்ளது. தன் பிரியாவிடை உரையின் முதற் பகுதியில் பவுலடியார் எபேசு நகரில் தான் ஆற்றிய பணிகளை நினைவூட்டுகிறார். குறிப்பாக தான் கண்ணீர் சிந்தும் அளவிற்கு அனுபவித்த வேதனைகளை பற்றி பேசுகிறார். பல்வேறு இன்னல்களுக்கிடையிலும் தான் நற்செய்தி ஊழியம் செய்தது குறித்து பெருமை கொள்கிறார். பொது இடங்களிலும் வீடுகளிலும் தான் போதித்து மக்கள் கடவுள் பக்கம் திரும்ப செய்தது பற்றியெல்லாம் பவுலடியார் நினைவு கூறுகிறார். தன் பிரியாவிடை செய்தியாக பவுலடியார் எபேசு நகர் மூப்பர்களிடம் நற்செய்திக்கேற்ப ஆற்றிய பணிகளை குறிப்பிட்டு சொல்வானேன்? தன் துன்பங்களை பற்றி நினைவூட்டுவது ஏன்? அதே நற்செய்தியை காக்கவும் அறிவிக்கவும் கடவுள் பால் மக்களை மனந்திருப்பவும் அதே மூப்பர்களுக்குள்ள கடமையை வலியுறுத்தவே தன் பணி பற்றி பேசினார். அந்த மூப்பர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் பவுலடியார் பிரியாவிடை செய்தி பொருந்தும் என்பதை உணர்கின்றேனா?
பவுலடியார் எருசலேமில் தனக்கு நேரிட இருக்கும் துன்பங்களை பற்றிய உணர்வுகளையும் மூப்பர்களோடு பகிர்ந்து கொள்கிறார். பவுலடியார் இத்துன்பங்களை நினைத்து பயப்பட்டிருக்கலாம். ஆனால் இத்துன்பங்கள் நற்செய்தி மக்களிடையே பரவுவதற்காக ஆண்டவரே அருளும் கருவிகள் என்று அவருக்கு ஒரு உள்ளுணர்வு இருந்தது. தூய ஆவியே இந்த உள்ளுணர்வையும் உறுதியான மனத்தையும் பவுலடியாருக்கு தந்து கொண்டிருந்தார். பவுலடியார் தான் போதித்து நம்பிக்கையில் உருவாக்கிய மக்கள் பால் கொண்டிருந்த ஆழ்ந்த உறவு நம்மை வியக்க வைக்கின்றது. தனது பிரியாவிடை செய்தியிலே, இனிமேல் அந்தோ உங்களுள் ஒருவனும் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று எனக்கு தெரியும் என்று மனவேதனையுடன் கூறுகிறார். உண்மையான நற்செய்தி பணியாளருக்கு இப்படிப்பட்ட ஏக்கங்கள் புறம்பானவை அல்ல. இதே பவுலடியார் தான் தாய் தன் குழந்தைகளை பேணி வளர்ப்பது போல உங்களுடைய அன்பாய் நடந்து கொண்டோம். உங்கள் மீது இத்தகைய ஏக்கமுள்ளவர்களாய் உங்களுக்கு கடவுளுடைய நற்செய்தியை மட்டுமின்றி எங்களை முழுவதுமே கையளிக்க ஆவலாய் இருந்தோம் என்று எழுதியுள்ளார். நற்செய்தி யோவான் இயல் பதினேழு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. யோவான் பதினேழாம் இயல் இயேசுவின் இறுதியுரை முடிவு. அதே வேளையில் இது இயேசுவின் ஜெபமும் ஆகும். எனவே மனுமகன் மகிமை பெறும் நேரம் வந்துவிட்டது. யோவான் பனிரெண்டு இருபத்தி மூன்று. எனவே இயேசு தமக்காக, தம் சீடர்களுக்காக, அவர்களுடைய வார்த்தையை நம்புபவர்களுக்காக மன்றாடுகிறார். இயேசுவின் பணி இச்செபத்தின் வழி வெளிப்படுகிறது. இயேசு காட்டும் வழி நமது வழியாக அமையட்டும். இயேசு இறைவனை மகிமைப்படுத்துகிறார். தமது சொல் வழி, செயல் வழி, வாழ்வு சாவு வழி இயேசு தந்தையை மகிமைப்படுத்தினார். எனவே தான் அவர் இறக்கும்போது எல்லாம் நிறைவேறிற்று என்று கூற முடிந்தது. யோவான் பத்தொன்பது முப்பது. என்னை அனுப்பினவரின் விருப்பத்தின்படி நடந்து அவரது வேலையை செய்து முடிப்பது எனது உணவு. யோவான் நான்கு முப்பத்தி நான்கு என்ற இயேசு தந்தையின் செயல்களை செய்வதை அவரை மகிமைப்படுத்துவதாகும் என்று உணர்ந்திருந்தார் எனலாம். ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவன் எல்லாம் விண்ணரசில் சேரமாட்டான், தந்தையின் விருப்பப்படி நடப்பவனே சேருவான். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று என்ற இயேசுவின் சொற்களை பின்பற்றி தந்தையின் விருப்பத்தை நம்மை நிறைவேற்றுவோம். அதுவே தந்தை மகிமைப்படுத்துவதாகும். செய்யும் செய்கையும் சிந்திக்கும் சிந்தையும் ஐய நின்னது என்கிறார் தாயுமானவர். அவற்றை எனக்கு நல்கிடு என்று வேண்டுவோம்.
இயேசு இறைவனை நமக்கு அறிவிக்கிறார். நம் வார்த்தையை அவருடைய வாயில் வைப்போம். நாம் கற்பிப்பதையெல்லாம் அவர் அவர்களுக்கு சொல்வார். இறைச்சட்டம் பத்தொன்பது பதினெட்டு என்று இறைவாக்கினரை பற்றி இறைவன் கூறியது இயேசுவுக்கு பொருந்தும். நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் யோவான் மூன்று இரண்டு என்று இயேசுவை பார்த்து நிக்கதேமு கூறியது எவ்வளவு உண்மை. தாம் தந்தையிடமிருந்து பெற்றதை தம் சீடருக்கு கற்றுத்தருகிறார் இயேசு பதினேழு பதினெட்டு. உண்மை ஆசானாகிய இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்கிறோமா? அவரது மதிப்பீடுகள் அவரது வாழ்வே நமக்கும் பாடமாய் அமைகிறதா? அல்லது போலி போதகங்கள், உலக மதிப்பீடுகள் முதலியவற்றுக்கு நாம் அடிமைகளாகிவிட்டோமா? இயேசு கடவுளின் பெயரை வெளிப்படுத்துவது என்பது அவரது அன்பை அறிவிப்பதாகும். யோவான் பதினேழு இருபத்தி ஆறு. அன்பை போதித்தார், அன்பை வாழ்ந்தார். அதுவே இயேசு கற்று தந்த பாடம். இவ்வன்பு பாடம் நம் வாழ்வை நடத்துகிறா? இந்த அன்பு பாடம் நம் வாழ்வை நடத்துகிறதா? இயேசு இறைவனிடம் மன்றாடுகிறார். இயேசு பேதுருவுக்காக மன்றாடுகிறார். உன் நம்பிக்கை தவறாதபடி உனக்காக மன்றாடினேன். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. தம் சீடர்களுக்காக மன்றாடினார். யோவான் பதினேழு பத்தொன்பது. அவர்கள் இவ்வுலகிலிருந்து எடுக்கப்பட வேண்டும் என்றல்ல, மாறாக இவ்வுலகில் வரும் துன்பத் துயரங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்காக யோவான் பதினேழு பதினைந்து. அவர்கள் ஒற்றுமையாய் வாழ அவர்கள் புனிதப்படுத்தப்பட மன்றாடினார். யோவான் பதினேழு பதினொன்று பதினேழு இருபத்தி ஒன்று. நமது ஜெபங்கள் நம்மையே நமது தேவைகளையே சுற்றி அமைகின்றனவா? எல்லாரும் இன்புற்றிருக்க எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமானவரைப் போல் வேண்டுவோம். ஆண்டவரின் அருள்மழை எப்போதும் நம்மோடு இருக்கும். ஆமீன்.